Praise the Lord. வேதத்துல பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து தான் இப்ப நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாமா? ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம். யோயாக்கின் ராஜாவாகிற போது பதினெட்டு வயதாயிருந்து எருசலேமிலே மூன்று மாதம் அரசாண்டான். இப்போ அவன் பதினெட்டு வயதா இருக்கும்போது அரசராகிறான். யாரு? யோயாக்கீன். மூன்று மாதம் தான் அவன் அரசாளுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். எட்டு ஒன்பது வசனங்கள்ல இதை நம்ம வாசிக்கிறோம். ஏன்னா பத்து பன்னிரெண்டுல பாருங்க, அக்காலத்திலே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேசாரின் சேவகர் எருசலேமுக்கு வந்தார்கள். நகரம் முற்றுகை போடப்பட்டது. பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருடைய சேவகர் நகரத்தை முற்றுகை போடுகையில் அவன் தானும் அதற்கு விரோதமாய் வந்தான். அப்பொழுது ராஜாவின் யோயாக்கீனும் அவன் தாயும் அவன் ஊழியக்காரரும் அவன் பிரபுக்களும் பிரதானிகளும் பாபிலோனின் ராஜாவினிடத்திற்கு புறப்பட்டு போனார்கள். அவனை பாபிலோன் ராஜா தன் ஆளுகையின் எட்டாம் வருஷத்திலே பிடித்து கொண்டான். அப்ப பதினெட்டு வயதா இருக்கும்போது யோயாக்கின் ராஜாவானா மூன்று மாசம்தான் அரசாண்டான். இப்ப பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சார் வந்து அவனை நினைச்சான் சிறை பிடித்து கொண்டு போயிட்டாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். எத்தனை வருஷம் அவன் சிறையில இருந்தான்னா முப்பத்தி ஏழு வருஷம். முப்பத்தி ஏழு வருஷம் அவன் சிறைச்சாலையில இருக்கிறான். அதை எங்க வாசிக்கிறோம்னா எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அந்த நேபுகாத்நேச்சார் இறந்துட்டாரு. அவருக்கு பிறகு ஏவில் மெரோதாக் என்று சொல்லி ஒரு ராஜா வருகிறார். வாசிக்கிறேன். யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீனுடைய சிறையிருப்பின் முப்பத்தி ஏழாம் வருஷம். அப்ப பதினெட்டு வருஷத்துல உள்ள போறான், முப்பத்தி ஏழு வருஷம் உள்ள இருந்திருக்கான். பதினெட்டு பிளஸ் முப்பத்தி ஏழு கணக்கு போட்டீங்களா? ஐம்பத்தைந்து வயது ஆகிறது.
ஒரு டீன் ஏஜராக பதினெட்டு வயதுல இளம் வாலிபனாக உள்ள போகிறான். இப்போ கிட்டத்தட்ட சீனியர் சிட்டிசன் அடைஞ்சிட்டான். இல்ல ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிறது அவனுடைய வருஷம். பனிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலே ஏவில் மெரோதாக் என்னும் பாபிலோன் ராஜா தான் ராஜாவான வருஷத்துல யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீனை சிறைச்சாலையிலிருந்து வெளிப்பட பண்ணி, தொடர்ந்து அவன் செய்ததை நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு வந்து அவனை சிறைச்சாலையிலிருந்து வெளிவர பண்ணி, இத்தனை ஆண்டுகள், எத்தனை வருஷம், முப்பத்தி ஏழு வருஷம் சிறைச்சாலையில இருக்கிறான். இப்ப அவனுடைய ஐம்பத்தைந்து வயதுல ஏவில் மெரோதாக் என்கிற ராஜா தான் ராஜாவான வருஷத்துல ஏதாவது நன்மை செய்யணும்னு சொல்லி இந்த யோயாக்கீனை வெளி வர பண்ணினார்னு சொல்லிக்குது. சிங்காசனத்துல உட்கார்ந்திருந்தான், சிறைச்சாலைக்கு போயிட்டான். இப்ப சிறைச்சாலையில இருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி பாக்குறோம். சிறையில சாப்பாடு எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியுமா? நல்லாவே இருக்காது. தங்க வசதி இருக்குமா? இருக்காது. உறவினிடத்துல இருந்து பிரிவு, கடின வேலை, நல்ல வேலை, ஆண்களை சும்மா இருக்க விட மாட்டாங்க. எவ்வளவோ பயங்கரமான வேலைகளை செய்ய சொல்லுவாங்க, ஒத்துக்குவாங்க. முப்பத்தி ஏழு வருஷம் அவன் உள்ள பலவீனப்பட்டுட்டான். ஆவியில சோர்வு, சரீரத்துல, ஏன்னா சிலருக்கெல்லாம் கை காலெல்லாம் சங்கிலி போட்டு புண்ணாக இருக்கும், ஒத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இவனுக்கு நல்ல செய்தி வந்தது. பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. நான் இதுல இருந்து என்ன சொல்ல விரும்புறேன்னா, அன்றைக்கு ஏவல் மெரோதாக் வந்து வந்ததுனால யோயாக்கினுக்கு ஒரு விடுதலை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்ததுனால பாவ சிறையில இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் விடுதலை உண்டு. யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை பெதஸ்தா குளத்துக்கு வரார். இங்க முப்பத்தெட்டு வருஷம், கூட ஒரு வருஷம், முப்பத்தெட்டு வருஷம் அந்த குளத்திலேயே காத்திருந்தானா, யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களான்னு சொல்லி. தூதன் கலக்கும் போது முதலாவது விழுறவங்களுக்கு தான் சுகம். ஆனா அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து சுகம் கொடுத்தார். இன்றைக்கு நீங்க எத்தனை வருஷம் காத்திருக்கீங்கன்னு தெரியல. அது முப்பத்தி ஏழு வருஷம் முப்பத்தி எட்டு வருஷமோ தெரியல. எத்தனை வருஷமானாலும் பரவாயில்ல, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துல வந்து பிறந்தது நிமித்தம் நமக்கு விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. அதை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே.
உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.